thuglife படத்தோட ஷூட்டிங் எங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ நாள் நடக்கும், யாரோட காட்சிகள் வந்து படமாக்கப்பட்டுட்டு வருது, எப்போ promovideo வெளியாகும், யாரோட புகைப்படம் வெளியாயிருக்கு அப்படின்னு பல டீட்டெயில் வந்து இப்போ வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். thuglife படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி சென்னை, ஹைதராபாத்தில் முதற்கட்ட படப்பிடிப்பு முடிஞ்சு இப்போ அடுத்த கட்ட படப்பிடிப்பு டெல்லியில் வந்து நடந்துட்டு வருது. நடிகர் கமல் மற்றும் சிம்பு அவர்கள் காட்சிகள் தான் இப்போ படமாக்கப்பட்டுட்டு வருது. நடிகர் சிம்பு அவர்களுக்கு வந்து ஒரு வெயிட்டான ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. நடிகர் கமலஹாசனுக்கு பையனா தான் சிம்பு அவர்கள் வந்து thuglife படத்தில் வந்து நடிக்கிறாங்க. இன்னும் ஒரு மாசத்துக்கு வந்து thuglife படத்தோட ஷூட்டிங் வந்து டெல்லியில தான் நடக்க போகுது. சிம்பு அவர்களுக்கு ஜோடியா வந்து திரிஷா அவர்கள் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம thuglife படத்துல இருந்து ஒரு promovideo மாதிரி வெளியாக போகுது. அது May 8ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ஒரு புகைப்படம் வந்து வெளியாயிருக்கு. இந்த புகைப்படத்துல நடிகர் கமலஹாசன், நாசர், சிம்பு, வையாபுரி மற்றும் நடிகை அபிராமி உள்ளிட்டோர் வந்து இடம்பெற்றிருக்காங்க. இன்னைக்கு